Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஆட்டு ஈரலை பயன்படுத்தி கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஆட்டு ஈரல் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. முக்கியமாக ரத்த சோகை, ஹீமோகுளோபின் லெவல் கம்மியாக இருக்கிறவங்க கட்டாயமாக எடுத்துக்கோங்க. அதாவது மாசமாக இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ரத்த சோகை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் கீரை இந்த மாதிரி ஆட்டு ஈரல் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த ஆட்டு ஈரலை பொறுத்த வரைக்கும் குக் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து பதமாக குக் பண்ணணும். அதை எப்படி வந்து சாஃப்டாக குக் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக வீடியோவில் கொடுத்துருக்குறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த ஈரல் தொக்கு பண்ணுறதுக்கு நான் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எழுபது கிராம் அளவுக்கு ஈரல் வாங்கியிருக்கிறேங்க. அதை நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சைஸில் நறுக்கிக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக நறுக்கிட வேண்டாம், சின்னதாக இருந்தால் கூட பரவாயில்ல. இப்போ இதுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை இடிச்சுக்க போகிறோம். இரநூத்தி எழுபது கிராம் அளவுக்கு ஈரலுக்கு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் போடுறப்ப சுவை ரொம்பவே கூடுதலாக இருக்குங்க. சின்ன வெங்காயம் கிடைக்காத பட்சத்தில் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்துக்கோங்க. இதை நம்ம பொடியாக நறுக்கிறத விட இந்த மாதிரி ஒன்றும் பாதியுமாக இடிச்சிட்டு பண்ணுறப்ப டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சிட வேண்டாம். இப்போ இதை ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ தொக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக நல்லா ஒரு அடிகனமான பாத்திரத்தில் ஒன்னேகால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இந்த ஈரலை பொறுத்த வரைக்கும் ஒரு மீடியமான ஃப்ளேம்லேயே தாங்க வேக வைக்கணும். அதிக தீயில வேக வச்சிங்கன்னா அப்படின்னா ரொம்ப ஹார்டாக போயிடும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் நம்ம இடித்து வச்சிருக்கிற வெங்காயம் அதே மாதிரி கருவேப்பிலை போட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா பச்சை வாசனைலாம் போய் செவந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்ப இதில் வந்து நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துக்க போகிறோம். பச்சை மிளகாவை பொறுத்த வரைக்கும் வாசனைக்காக மட்டும்தான். அதனால் ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை கீறி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் லைட்டாக நிறம் மாறி வதங்கி வந்திருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இந்த சமயத்தில் இதில் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்க போகிறோம். இதை இந்த தொக்கை பொறுத்த வரைக்கும் இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ செய்ய போகிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி நிறம் மாதிரி செவந்து வந்திருக்குது. இப்போ இந்த சமயத்தில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். முதல்ல சேர்க்க போகிறது ஒரு ஒன்னேகால் டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் எந்த டீஸ்பூனில் அளந்தீங்களோ அதே டீஸ்பூனில் தனியாக அரைச்ச மல்லிப்பொடி ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன்.
அடுத்ததாக கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஃப்ரெஷ்ஷாக பொடிச்ச சீரக பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக அதே அளவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு பொடியும் சேர்த்துக்கோங்க. சோம்பு பொடி சில பேருக்கு வாசனை பிடிக்கல அப்படின்னா இந்த இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது போடாமலும் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்கப்பே இந்த ஈரல் தொக்குக்கு தேவையான அளவு உப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டுற வேண்டாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா கழுவி எடுத்து வச்சிருக்கிற ஈரலை சேர்த்துக்கலாம். ஈரலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஸ்லோ குக் தான் பண்ணணும். அதே மாதிரி மேக்ஸிமம் Cooking டைம் பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் தான் எடுக்கும். இதை நல்லா பரட்டி விட்டதுக்கு அப்புறமா இதில் தொக்கு ஃபார்முக்கு நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் குழம்பு பொடி சேர்த்துருக்கிறேன். குழம்பு பொடியோட ரெசிபி லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதையும் போட்டு நல்லா இந்த அளவுக்கு பரட்டினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி நறுக்கி சேர்த்துக்கிறேன். இப்போ உங்களுக்கு அந்த கிரேவி கொஞ்சம் கூட கிடைக்கும் அந்த தொக்கு. சப்போஸ் உங்களுக்கு தக்காளி வேணானாலும் இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு செய்யலாம், நல்லாயிருக்கும். தக்காளி போட்டு நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. கரம் மசாலாவும் ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் உங்களுக்கு இந்த ஃபார்முக்கு வந்திருக்கும். இப்போ இந்த சமயத்தில் இதில் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி ஒரு கால் கப்லேருந்து அரை கப்பு சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக ஊற்றிடாதீங்க. இது போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கே வச்சு குக் பண்ணிக்கோங்க. நல்லா அஞ்சு நிமிஷம் குக் ஆன உடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியாக இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கடைசியாக தான் சேர்க்கணும், முன்னாடியே சேர்க்கக்கூடாது. ஈரல் முன்னாடியே சொன்ன மாதிரி Cooking டைம் எட்டுலேருந்து பத்து நிமிஷம் தான். ரொம்ப நேரம் குக் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹார்டாக போயிடும். கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்து கலந்து விட்டு எடுத்து வச்சுருங்க. இந்த தொக்கு நீங்கள் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம், டிஃபனோட சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த தொக்கை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.